டக்குன்னு 2 நிமிஷத்தில் ஏதாவது ஒரு சைடிஷ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் மல்லி சட்னி எப்படி ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் மல்லி சட்னி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரொம்ப குயிக்கான டைம்லேயே செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த தேங்காய் மல்லி சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி 1 கப் அளவுக்கு மல்லித்தழை எடுத்துக்கலாம். மல்லித்தழையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், நான் ரொம்ப சின்னதாக்கிறங்காட்டி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வேரி பண்ணிக்கோங்க. கூடவே 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதே மாதிரி 2 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டுமே இந்த சட்னிக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா தண்ணியாட்டாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி எடுத்து வச்சுட்டு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் 1 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரிஞ்சதும் இதில் 1/2 டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துட்டு கூடவே 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல பொடி பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இது கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்திருக்கணும். வெங்காயமும் பாதி அளவு ஃப்ரை ஆகிருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான தேங்காய் மல்லி சட்னி வந்து ரெடி. இதில் வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது இந்த சட்னிக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். இந்த தேங்காய் மல்லி சட்னி வந்து இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி நல்லா சூடான சாதத்துக்கு இந்த சட்னியை போட்டு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த தேங்காய் மல்லி சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.